மாடு கூட்ட போறாங்க. விழாக்குழுவினர் மாடு கூட்ட போறாங்க. அதனால அந்த அரசாங்கம் போய் வர வண்டிகளை மறிங்க. மாடு கூட்ட போறாங்க. வண்டிகளை முனிக்கோடு பக்கத்துல நிப்பாட்டுங்க. வண்டி வந்துகிட்டு இருக்கு. வண்டி நம்பர் 1, ஒன்னா நம்பர் வண்டி வாகனம்.
ஓ ஓ ஓ
வீரராகவபுரம் குப்புசாமி கொன்னக்காடு சம்பத்புரி நம்பர் 8. பட்டியில் மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 50,001. காலையில 2 செட்டு மாடு ஒரு செட்டு குதிரை.
இந்த மாடு அது அக்கம்பரம்
ரெடி ஆகி ரெடி ரெடி விட்டு விட்டு விட போய் மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு, மாடு. ஏய் ஏய்
மாடு வடவயலை சேர்ந்த ஆர்கே சேர்வைக்காரர்.
போலாம். ஆனா
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மீண்டும் வடவயலை சேர்ந்த ஆர்கே சேர்வைக்காரர்.
ஸ்டாண்ட் அடியா, ஸ்டாண்ட் அடியா, ஸ்டாண்ட் அடியா.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் அரிமளம் சின்னராஜு சேர்வை. நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ஆலம்பாடி பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை மயிலாடுதுறை செல்வராஜ் சேர்வை மருங்கூர் பியா.
ஸ்லோவா போதும், ஸ்லோவா போ.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அரிமளம் வடவயலை சேர்ந்த ஆர்கே சேர்வைக்காரர் அவரது புல்லட்டு காலை முதலாவதாக.
ஸ்லோவாக போதும், ஸ்லோவாக கொஞ்சம் ஸ்லோவாக போங்க,
குன்னகுரும்பியை சேர்ந்த ரவிச்சந்திரன் என்ற ராஜா இரண்டாவதாக மீண்டும் வடவயலை சேர்ந்த ஆர்கே சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி MRK Ramesh.
கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. அவன் வேறு கத்துறான்.
மூன்றாவதாக அரிமளம் சின்னராசு சேர்வாய்
கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, அப்படி விடலாம், விடலாம். ரைட் சைடு கூட விடலாம், ரைட் சைடு கூட விடலாம்.
பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசுராமா போச்சுரா போச்சுரா. நான்காவது பெறுவதற்கு வளர்ப்பதை சேர்ந்த அறிவித்தவர் பிடாரிகாடு பிடாரி அம்மாள்.
தம்பி கொஞ்சம் ஸ்லோவாக போங்க.
ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். மேல்வரை ஊராட்சி மன்ற தலைவர் ரங்கமணியா கடுமையான போராட்டம்.
தம்பி கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. நாலாவது மாடு வரையும் போகலாம்.
தொங்கத்தடி காசு எம்பளமா.
வருஷம் வீட்டு தானே வருது. அப்படியே ஸ்லோவாக விடுங்க விடுங்க விடுங்க, இதை விடுங்க, இதை விடுங்க விடுங்க.
பைக்லா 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 சொன்னா கேளுங்க, வாங்க.
நாலாவது வரைக்கும், நாலாவது வரைக்கும் விடுங்க.
மழை நேரம் வலிக்கு விட்டு விழுந்தீங்கன்னா புள்ள விட்டீங்கன்னா பார்க்க முடியாது. முன்னாடி வாங்க. குன்னக்குரும்பி கிராம யாதவ பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்றார் மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம் முதல் சுற்று பந்தயம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வடவயலை சேர்ந்த ஆர்கே சேர்வை.
ஆ விடுங்க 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 விடுங்க, ஸ்லோவாக தான் வருது. விடுங்க விடுங்க அப்புறம் விடுங்க விடுங்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வடவயலை சேர்ந்த ஆர்கே சேர்வை.
ஆ அப்படியே அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க,
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் அறிவல சின்னராஜு சேர்வை.
அப்படியே விடுங்க ப்ரோ, விடுங்க விடுங்க.
சாரதிகளே வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ். கடுமையான போராட்டம். பிறகு மூன்றாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர், நான்காவதாக வளையவில் அறிவித்தவர் பிடாரிகாடு பிடாரி அம்மன், ஐந்தாவதாக வேல்வரை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தங்கமணி மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 18 வண்டியை இன்னொரு செட்டு பந்தயத்துக்கு யாரும் போயிடாதியா.
அப்புறம் அஞ்சு மாடே விடுங்க, அஞ்சு மாடே விடுங்க.
பசப்பு பட்டி பசப்பு பட்டல்ல. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வடவயலை சேர்ந்த ஆர்கே சேர்வாய். முதலாவதாக வடவயலை சேர்ந்த ஆர்கே சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி MRK Ramesh. இரண்டாவதாக மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர் வேல்வரை. கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக வேல்வரை மஞ்சக்கரை. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு வடவயல் ஆர்கே சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி MRK Ramesh, வடவயலை சேர்ந்த ராஜதுரை,
அஞ்சு மாடே முடிஞ்சா விடுங்க.
குன்னக்குரும்பி ராஜதுரை.
ஏன் ஓடும்.
மூன்றாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன். நான்காவது பரிசை பெறுவதற்கு வடவயலை சேர்ந்த அறிவு தேவரா, வடவயலை சேர்ந்த ஆர்கே சேர்வையா, சிலாத்தனியை சேர்ந்த கைலாசம் பொய்யாத நல்லூர் ரவி புகழ்மதுவா.
ஆ அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க, விடுங்க ப்ரோ ப்ரோ
கடுமையான போராட்டம். வாரணமாணிக்கம் பெரிய கருப்பர் துணையா நீண்ட நெடிய போராட்டம் நிரப்பிக் கொண்டே இருக்கின்றன. பைக் வாங்க. இந்த மழையில கேமரா இருக்குது நனையிற வீரம்மன் அமுதம் கெத்து.
அப்படியே விடு ப்ரோ, விடு ப்ரோ. ஸ்லோவாக
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர் துணை, வேல்வரை 5 மேம்பர் காளி துணை. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மஞ்சக்கரை
ஸ்லோவாக விடுங்க தம்பி, எல்லா மாடையும் எடுங்க.
5 மேம்பர் காளி துணை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ரங்கமணி. ஓட்டி வருகின்ற சாரதி மாபெருங்காடு முருகேசன், துணை சாரதி சரவணன்.
ஆ அதான் ஒதுக்கி கூட நின்னுங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வடபையில் ஆர்கே சேர்வைக்காரர் ஓட்டி வருகின்ற சாரதி MRK Ramesh Kunnakudumbi Rajadurai. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வடபையிலை சேர்ந்த அறிவத்தேவர் பிடாரிகாடு பிடாரியம்மன்.
இதே விடுங்க, இதே விடுங்க.
நான்காவது பரிசு பெறுவதற்கு பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன்.
ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள். வலது பக்கம் லாரி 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 கவனம், ஓட்டாளி உள்ளோட்டி கவனம், வலது பக்கம்
அப்படியே எல்லா மாடையும் விடுங்க. அப்படியே ஸ்லோவாக போங்க. கொஞ்சம் ஸ்லோவாக போங்க நீங்கள்.
ஓட்டி போலாச்சா?
ஓடி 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 போயிருவோம் போயிருக்கோம். முன்னாடி போயிரு. முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு. ஆ ஓடி ஓடி ஓடிக்கிறாம்பி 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 ஓடிடுறாங்க. முத மாடு போய் முன்னாடி போய் முன்னாடி போயிடுறாம்பி.
ஏன்னா முன்னாடி போவா.
ஆ முன்னாடி போயிரு. ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க.
ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தங்கமணி அவர்கள் நாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி
அப்படி ஸ்லோவாக போங்க.
சுலா போவா.
லைட்டாக ஸ்லோவா இறங்கி வர்றாங்களா?
வாவிலங்காவையர் முருகேசன் துணை சாரதி சரவணன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வடவயலைச் சேர்ந்த அறிவித்தவர் விளாரிகாடு விளாரியம் பாக் ஓட்டி வருகின்ற சாரதி வாசலைக்காடு நீலகண்டன் அறிவதத்தை சேர்ந்த லாடக்காரன் பரி. மூன்றாம் பரிசை பெறுவதற்கு வானர மாணிக்க பெரிய கருப்பர்துறை ஊராட்சி
முத மாடு போங்க.
ஏன்னா
மன்றத்தினுடைய மாப்பிள்ளையை ஒட்டி மூணாவது.
முதல்ல
நான்காவது பரிசை பெறுவதற்கு வடவயலை சேர்ந்த ஆர்கே சேர்வை. ஐந்தாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் அறிவனம் சின்னராசு சேர்வாய். ஆறாவதாக எங்க பாப்பா முருகைக்கோட்டை கதிரேச மகா வைநாதா செங்கத்தெரு காசியப்பன் மிளகாயர் காசி தருணா. கடுமையான போராட்டம். கொடிக்கு சாரதிக்கு கிடா குட்டி கிடா குட்டி கிடா குட்டி, சும்மா 15 கிலோல கிடா குட்டி. அந்த கிடாக்குட்டியினை பெறப்போவது மாவிலங்காவையில் முருகேசனா, அரிமளம் சலீமா, சிலாத்தரி கைலாசமா, கருவிடைச்சேரி MRK ரமேசா. கடுமையான போராட்டம். துணை சாரதி குன்னக்குரும்பி ராஜதுரையா, ஆலடிக்காடு விங்கியா, வாசனைக்காடு நீலகண்டனா, மாவிலங்காவையிலை சேர்ந்த சரவணனா. முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம் நடைபெற்று முடிந்த பெரியமாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசை தட்டி சென்ற மாடு புதுப்பட்டி KMR KSP Ganapathi. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாடு மருங்கூர் நாச்சியார்.
ஓடி ப்ரோ.
மூன்றாவது பரிசை தட்டி சென்ற மாடு அதவத்தூரார் மாப்பிள்ளை வடவயல் RK Servai. நான்காவது பரிசை தட்டி சென்ற மாடு குண்டபுரப்பிக்கு பெருமை சேர்க்கிற மூர்த்தி என்ற ராஜா. ஐந்தாவது பரிசை தட்டி சென்ற மாடு மேல்நிலைப்பட்டி மென்னாண்டார் மூர்த்தி துணாய். இன்னொரு செட்டு பந்தயத்திற்கு 6 மயிலாக 2 செட்டு பந்தயம், 2 செட்டு பந்தயம், மொத்தம் 36 வண்டிகள். முதல் சுற்று பந்தயம் 18 வண்டிகள். முதலாவதாக வேல்வரை 5 வெம்பை காளிதுறை RM brothers அவருடைய மாடு முதலாவதாக ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தங்கமணி. பக்கத்துல ஊர்ல மாடு ஓட்டல என்னாச்சு நாளைக்கா? இரண்டாவது பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மலரவையை சேர்ந்த அறிவுத்தேவன் பிடாரிகாடு பிடாரியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளம் தனி
அண்ணா வரட்டுண்ணே வரட்டுண்ணே.
ஸ்லோவாக போ ப்ரோ. அப்படியே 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 ஸ்லோவாக விடு ப்ரோ.
வாசனைக்காடு நீலகண்டன்.
அப்படியே விடு ப்ரோ. 3 4 3 4 போ ப்ரோ.
மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் கபீப் முகமது மாதவ மாணிக்க பெரிய கருப்பர்துறை ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி சண்முகா.
விடு ப்ரோ, விடு ப்ரோ, அப்படியே விடு ப்ரோ. கொடி இன்னும் எவ்வளோ தூரம் ப்ரோ?
கொடி வந்துருச்சு, அட்வான்ஸ் தெரியா?
தெரியல இன்னும்.
கொடிக்கு அட்வான்ஸ் வந்து சேர்க்கணும், அட்வான்ஸ் திருப்பிங்க.
திரும்புறா வந்துடுறேன்ப்பா. தெரியுதா?
இந்த பாருங்க, இந்த பாருங்க, பின்னாடி பாருங்க.
இதானே ஃபஸ்ட்டு.
ஆ
சரி, ஸ்லோவா போ ப்ரோ,
பச்சை கொடி, பச்சை கொடி, யாரு மாடு பிடிக்காதீங்க,
மச்சான் வேணா கொடி
கொடியை வைக்கும் சாரதிக்கு கிடா குட்டி, கிடா குட்டி, கிடா குட்டி.
ஸ்லோவா போங்க.
பச்சை கொடியினை கிடா குட்டியினை பெறுகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் முறைச்சாரதி சரபடார். இரண்டாவதாக வளையவையில் அறிவித்தவார். மூன்றாவதாக
ஆ என்ன வண்டி மாதிரி தப்பு பண்ணுதே.
திருப்பணும்ல.
ஓடு ஓடு, போய் நிப்பாட்டியும். இவனா சுற்றுறா? முன்னாடி போ ப்ரோ. டிராக்டர் டிராக்டர் போகலையா?
அந்த போலீஸ் வண்டிக்கிட்ட நிற்கிறேன்.
நான்
இறங்கிடுங்களா?
இறங்கிறேன். நிப்பாட்டு நிப்பாட்டு.
இருங்க இருங்க, நிப்பாட்டுங்க.
வண்டி போயிடட்டும், அந்த கடைசி வண்டி அப்படியே ஏறிடுவோம்.
ஆ
ஏறுங்க ஏறுங்க, ஏறிக்கங்க. திரும்பி உட்காந்துக்கிறீங்களா?
நான் திரும்பிடுவேன். சரி பண்ணிக்க இல்லை ப்ரோ, நானே ஆட்டோமேட்டிக்காக திரும்புவேன். ஓட்டு ஓட்டு ப்ரோ, ஓட்டு ப்ரோ. வாரணம் போட்டு ப்ரோ. முன்னாடி நிறைய மாற்றமாக இருக்கு. ஏய் தம்பி, ஏய் ஓட்டு ஓட்டு, முன்னாடி போயிரு.
ஏறிடுவா?
டேய் தம்பி, டேய்
முன்னாடி இருங்க, வண்டி போட்டு
ஓட்டு ஓட்டு ஓட்டு. மெதுவாக போ ப்ரோ, இந்த மாடு கிட்ட போகும்போது. ஏய் எங்கேயா போகிற? ஓட்டு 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 ப்ரோ, ஓட்டு ப்ரோ. முன்னாடி மாடு போ ப்ரோ. முதல் மாடு போயிரு ப்ரோ, நைஸாக போயிரு ப்ரோ.
இந்தா இருங்க, வண்டி ஏறுது இல்லை. ஆடு போய் ஸ்டடி பண்ணிக்கலாம்ல.
ஆ போங்க நீங்கள், ஓட்டு ஓட்டு. ஆ அண்ணே வாண்ணே, கொஞ்சம் ஸ்லோவாக போனேன் ப்ரோ. வந்துரு ப்ரோ, ஸ்லோவாக போ ப்ரோ, ஸ்லோவாக போ.
இல்லை யாரு என்ன ரன்னிங்ல ஏற சும்மாவா?
ஃபர்ஸ்ட் மாடு முன்னாடி போயிடுச்சு. இந்த வாரம் போகுது. இல்லை தெரியல என்ன.
இரண்டாம் பரிசை பெறுவதற்கு வளையவயலை சேர்ந்த அறிவுத்தேவர் பிடாரிகாடு பிடாரியம்மாள் ராஜேந்திரபுரம் சிதம்பரம் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளம் தனி மாத்தலைக்காடு நீலகண்டாய்.
ஸ்லோவா ப்ரோ லைட்டா.
மூன்றாம் பரிசை பெறுவதற்கு காரடிக்காடு நபியாப்பாடு உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். வாரர மாணிக்க ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் சண்முக மூர்த்தி என்ற ராஜா குன்னக்குரும்பி பையாத நல்லூரா. இந்த பைக் யாரு வாங்க சொன்னா ரெண்டாவது அப்புறம் பைக் வந்து அறிவிக்க மாட்டேன். யாரா இருந்தாலும் சரி, இந்த பைக் எல்லாத்தையும் நிப்பாட்டினேன், பைக் எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க. மாட்டை பார்த்தா தான் மாட்டை பிடிக்கும்.
பைக்கு தான் சொன்னா அதெல்லாம் சொல்லுவேன்.
போலீஸ் யாரும் இல்லையா?
யார் ஏதோ பின்னாடி நிற்கிறான்.
மாடு முதலாவதாக இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வளரவையில் அறிவித்தவர் ராஜேந்திரபுரம் சிதம்பரம் கோனார் விடாரிகாடு விடாரியம்மாள். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பிடாரிகாடு பிடார் காரே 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 முருகேசனே காரே.
ஓடு ப்ரோ, ஓடு ஓடு.
கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு வளரவையில் அறிவித்தவர் பிடாரிகாடு பிடாரியம்மாள் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் மாடு இணைந்து முதலாவது கார் போட்டா. ஓட்டி வருகின்ற தாரதி அரிமளம் தனி வாசலைக்காடு நீலகண்டார். அந்த ரெண்டாம் மாடுக்கு அப்புறம் நாசமா போற பைக் ஏன்டா வரீங்க? அறிவு இருக்கா? தோட்டத்தா புரியல, சுண்ணாமத்தா புரியல. மாட்டை பார்த்தா வேணே மாட்டை பிடிக்க.
அண்ணா என்ன போவானே?
ஆனா இந்த பைக் எல்லாத்தையும் மறிச்சு உடையில சார், காவல்துறை சார், இந்த பைக் எல்லாத்தையும் மறிச்சு உடைங்க.
இடம் தூரம் இருக்கா?
என்ன போவோமா என்ன?
ஆ 2 3 3 4 இருக்கும்.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு உறுதிக்கோட்டை கதிரேசன்
மூணுக்கு போவா?
ஆ 3 போங்க.
மகா பைனான். நான்காவதாக பையாதநல்லூர் கபித் முகமது வாழற மாணிக்கம் பெரிய கருப்பர் துணாய் மூர்த்தி என்ற ராஜா. ஐந்தாவதாக தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார். ஆறாவதாக வடவேலை சேர்ந்த ஆர்கே சேர்வை. இந்த பைக்காரிய துணை கேளுங்க, அக்கப்ப பண்ணாம
ஏன்டா அப்படி கொடுக்குறீங்க? போட நீ போன, நீ போன.
பைக்கா வழியா விடுங்கய்யா.
வண்டி தான் நீங்கள் தான் பண்ணுறீங்க, நீங்கள் தான் பண்ணுறீங்க.
முருகைக்கு கன்றுக்குட்டி, முருகைக்கு கன்றுக்குட்டி, கன்றுக்குட்டியினை பெறப்போவது அரிமளம் சலீமா முருகேசனா, சலீமா முருகேசனா, நீலகண்டனா சரவணனா. கடுமையான போராட்டம்.
மீண்டும் முதலாவதாக வேல்வரி 5 வேம்பு காளி துணை ஆரம் பிரதர் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி.
அண்ணே பச மணி பசு.
இரண்டாவதாக வளையவையில் அறிவுத்தேவர் பிடாரிகாடு பிடாரியம்மன் ராஜேந்திரபுரம் சிதம்பர கூடார் ஓட்டி வருகின்ற சாரதி நடி. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு உறுதிக்கோட்டை கதிரேசன் மகாபைனார் காரடிக்காடு நபியாப்பாடு பிசில்லா ஒளியுல்லா ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மோகு. நான்காவதாக தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் செட்டியார். ஐந்தாவதாக பொய்யாதநல்லூர் ரபீக் முகமது பாரத மாணிக்கம் பெரிய கருப்பர்களை ஊராட்சி மன்றத்தில் யாரும் அந்த நாலாவது அஞ்சாம் பட்ச உள்ள குறுக்க ஆள் வந்தா பரிசு அடிக்க மாட்டேன் பாத்துக்க. அந்த நாலாவது அஞ்சாவது பட்ச ஆள் வந்தீங்கன்னா பரிசு அடிக்க மாட்டேன் பாத்துக்க. முதல் பரிசை பெறுவதற்கு வேல்வரி 5 வேம்பு காளி துணை RK RM Prasad ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தங்கமணி அவரது மாடு முதலாவதாக கொடி எடுத்து ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி மாவிலங்காவையர் முருகேசன் துணை சாரதி சரவணன். இரண்டாம் பரிசை பெறுவதற்கு வளையவயல் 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 அறிவுத்தேவர் பிடாரிகாடு பிடாரியம்மன் ராஜேந்திரபுரம் சிதம்பரம் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி லாடக்காரர் சலீம் அரிமலை வாத்தலைக்காடு நீலகண்டான். நபியா பானு உறுதிக்கோட்டை மகாபை நான் கதிரேசன். இப்ப இந்த பேச்சு குத்து நாள் முன்னாடி இருந்திருக்கா.
ஏற்றி குத்துனால தான் இருக்கு.
நான்காவதாக தேவகோட்டை சரவணன் செட்டியார் ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமணன் செட்டியார்.
அங்கிட்டு போவா.
இடம் பக்கத்தில் இருக்கா? அப்படி போங்க. ரெண்டாவது அப்படி இருக்கும். மூணு அடி மூணு அடிக்கணும்.
ஐந்தாவதாக பொய்யாத நல்லூரா கடுமையான போராட்டம் வடவையில் RK சேர்வையா. கார்பட்டு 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 கார விட்டுங்க கார விட்டுங்க. போனா இப்ப போங்க, இப்ப வீடியோல பாத்துக்கலாம். முன்னாடி இப்ப மழை வருது, சளி பிடிச்சிக்கும், தெங்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போனா 6 மாசம் கழிச்சு தான் விடுறாங்க. போங்க முன்னாடி. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு வேல்வரி 5 வேம்பு காளியம்மன் துறை RM brothers ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தங்கமணி அவரது மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு காரணிக்காடு நபியாப்பாடு உறுதிக்கோட்டை மகா பைனான் கதிரேசனா வளையவயலை சேர்ந்த அறிவு தேவரா கடுமையான போராட்டம்.
அப்புறம் ப்ரோ கொஞ்சம் மாடு அடிக்க மாடு. லெஃப்ட்டு உள்ளே போங்க, லெஃப்ட்டு உள்ளே போங்க, லெஃப்ட்டு போங்க, லெஃப்ட்டு.
எட்டுச்சேரி மோகுவா அரிமளம் சலீமா தேவகோட்டை சரவணன் செட்டியாரா மாவிலங்கபையை சேர்ந்த முருகேசனா.
அப்புறம் ரைட்டு வாங்க.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் கதிரேசன் காரணிக்காடு நபியா பானு எஸ் தாரம் நபியா பானு இரண்டாவதாக.
அதான் பப்பா
மூன்றாவதாக ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் வரவேல் அறிவித்தவர் மாடு இரண்டாவதாக.
நான் வந்துருச்சுண்ணே எல்லாம் நான் கொஞ்சம் தூரம் தான்.
ஆ ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ
நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை சரவணன் செட்டியார் ஓட்டி வருகின்ற சாரதி.
ஸ்லோ நல்லா இருக்கும் போட்டு.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு வேல்வரி 5 வேம்பை காளிதுணை ஆரியம் பிரதர்ஸ் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தங்கமணி. கொடிக்கு கிடா குட்டி வாங்கியாச்சு, எலியக்கு கண்ணுக்குட்டி வாங்க கடுமையான போராட்டம். அந்த கண்ணுக்குட்டியினை பெறப்போகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் வேல்வரி 5 வேம்பை காளிதுணை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணியா, காரணிக்காடு SRM Nabiya Banu, Uruthikottai மகா பைனான் கதி ரேசனா, வளையவரை சேர்ந்த அதிவு தேவரா. கடுமையான போராட்டம் சார். உள்ளேத்துங்க பட்டி திங்கரின் பாக்குற மாதிரி 1000 உள்ள போட்டு 84 87 87 உள்ள போட்டு போச்சுடா. முதல் பரிசை பெறுவதற்கு வேல்வரை 5 வேம்பை காளி துணை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தங்கமணி அவரது மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற கதிரேசன் மகா பைனான். மூன்றாம் பரிசை பெறுவதற்கு வடையவையில் அறிவித்தவர். நான்காவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார். 3 4 மாடு மறைச்சிக்காம விரசு ஓட்டனு விரசு ஓட்டனு விரசு ஓட்டனு விரசு ஓட்டனு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு வேல்வரை 5 வேம்பை காளிதுறை ஆரியம் பிரதர்ஸ் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அந்த மைக்கேல் பாட்ரா தம்பி. இரண்டாவதாக SRM Nabiya Banu Karanikadu Uruthikottai மகா பைனார். மூன்றாம் பரிசை பெறுவதற்கு தேவகோட்டை லட்சுமணன் செட்டியாரா, ராஜேந்திரபுரம் சிதம்பரம் கோனார் வளையவே மாடு மறிச்சிக்காம வரசு ஓட்டு. 3 4 மாடு மறிச்சிக்காம வரசு ஓட்டு.
இறங்க மாட்றாப்புல சின்னோட்டாளி.
காரணிகளை உங்க மாதிரி பஸ் காரை விட்டுருங்க, காரை விட்டுருங்க, காரை விட்டுருங்க, காரை விட்டுருங்க. முதலாவதாக வேல்வரை 5 மேம்பை காளிதுறை ஆரியம் பிரதர்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி போட்டா. கோடு முடியல, கோடு இன்னும் இருக்கு, கோடு அங்கே இருக்கு, கோடு அங்கே இருக்கு, போட்டு போட்டு போட்டு. முதலாவதாக வேல்வரை 5 மேம்பை காளிதுறை ஆரம் பிரதர் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி.
ஹலோ தஞ்சை விஜய், ஹலோ தஞ்சை விஜய், ஓரமா நில்லுங்க, மாடு வருது. மாடு.